ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே, ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். காட்டினில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பனித்தூறலும், காட்டினில் வாழ்கின்ற யாவும் கடும் காற்றும் பனித்தூறலும், நாட்டினில் வாழ்கின்ற யாவும் நாதா உமை போற்றுமே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். நீரினில் வாழ்கின்ற யாவும் இந்நிலத்தே ஜீவராசியும், நீரினில் வாழ்கின்ற யாவும் இந்நிலத்தே ஜீவராசியும், பாரினில் பறக்கின்ற யாவும் பரனே உமை போற்றுமே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்று நான் பாடுவேன். ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதின் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் கர்த்தாவுமை போற்றுமே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவே. ஆஹா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
ஆமென். Praise God. சென்ற ஆண்டு நமக்கு சிறப்பான வருடமாக இருந்திருக்கலாம், சவால்கள் நிறைந்ததாகவும் இருந்திருக்கலாம், கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கலாம், முன்னேறுவதற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், விரும்பிய அனைத்தும் கிடைத்திருக்கலாம், இனி கிடைக்கவிருக்கலாம். சென்ற ஆண்டில் அனுபவித்த அனைத்துக்கும் நாம் நன்றி சொல்லி இருக்கலாம். புதிய ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் அடியெடுத்து வைத்திருப்போம். புதிய கனவுகளை நிறைவேற்ற நாளும் திட்டமிட்டு வைத்திருப்போம். நமது பிரபஞ்சம் வாய்ப்புகளால் நிறைந்தது. நமக்கான வாய்ப்பு காத்திருக்கிறது. அதை சிறப்பாக வாழ்வது நம் கைகளில் தான் இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு பிள்ளைகளே, உன்னை நான் நடக்க வைத்தேன், உன்னை நிறைய ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றினேன், உனக்கு விரோதமாய் நிறைய குழிகள் வெட்டினாங்க, அந்த குழியிலிருந்து உன்னை நான் தப்புவிச்சேன், நீ கஷ்டப்படுவதை நிறைய பேர் பார்த்தாங்க, நான் உன்னை தட்டி கொடுத்து உன்னை இதுவரைக்கும் வழி நடத்தி வருகிறேன். எப்படி தெரியுமா? நீ ஜீவனோடு இருப்பது நான் உன்மேல் வைத்த கிருபை. நீங்க நிச்சயமா வளருவீங்க, நீங்க நிச்சயமா ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க நிச்சயமா ரொம்ப நல்லா வருவீங்க. கண்டிப்பா இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமான வருடமாக, ஆசீர்வாதமான வருடமாக இருக்கும். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசமா இருங்க. தேவன் ஒவ்வொருவரையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வருடம் முழுவதும் நடத்துவார். நாம் நிர்மூலமாக இருக்கிறதே தேவனுடைய கிருபை மட்டும்தாங்க. தேவன் இந்த செழிப்பான வருடத்தை நம்மை காண செய்து இந்த வருடம் முழுவதும் நம்மளை காத்து கொள்ள போவதற்காக தேவனுக்கு என்றும் நன்றியோடு நன்றியோடு இருப்போம். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா. Praise God.